இந்த Sashti Viratham இருக்கும்போது இதில் நிறையா டைப்பான ஃபிட்னஸுக்கு ஆக்சுவலி இப்போ ஃபிட்னஸுக்குன்னு டயட் கண்ட்ரோல் என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே சஷ்டியில் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்தது. நீங்கள் வாட்டர் டயட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
இந்த வாட்டர் டயட் ஆக்சுவலி சஷ்டியில் தான் இருக்கணும். இந்த வாட்டர் டயட்டில் இளநீர் மட்டும் நீங்கள் குடிக்கணும். இதுக்கு பேர் வந்து இளநீர் sasti viratham. ரெண்டாவது பால் மட்டும் குடிக்கலாம். ஆக்சுவலி இப்படியுமே டயட்டில் பால் மட்டுமே குடிக்கிறது இருக்குது.
நாள் முழுவதுமேவா இல்லை நாப் நாற்பத்தெட்டு நாளைக்குமேவா?
நாள் முழுவதுமே நாள் முழுவதுமே ஒரே ஒரு நாள் சஷ்டியில் மட்டும், sasti sasti மட்டும் எதுவும் சாப்பிடக்கூடாது, இளநீர் பால்.
எதுவும் சாப்பிடக்கூடாது. இளநீர் இல்லைன்னா பால்.
இன்னொன்று நீங்கள் டயட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃப்ரூட் சாலட் மட்டுமே சாப்பிடுவாங்க சில பேர்.
ஆமா,
பழங்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய sasti viratham இருக்குது. அதுலேயுமே பூவன் பழம், பூம்பழம் மட்டுமே நீங்கள் சாப்பிட்டு ஒரு Sashti முழுவதும் இருந்தீங்க அப்படின்னா ஹீட் ரெடியூஸ் ஆயிரும். சில பேர் வந்து சஷ்டியில் பகல் முழுவதும் சாப்பிட மாட்டாங்க, நைட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் ஒரு சிந்தி இருப்பாங்க, காலையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட மாட்டாங்க, மீதி ரெண்டு வேளையுமே சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இது sasti சஷ்டியில் மட்டும் செய்வாங்க. நீங்கள் சஷ்டியில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், கிருத்திகை நட்சத்திரத்தில் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடல் உஷ்ணம் அல்டிமேட்டாக குறையும். சீக்கிரமாக உங்களுக்கு கர்ப்பப்பை வந்து வலுவடையும்.